நான் ஒரு பவுலில் 4 முட்டை எடுத்திருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கணும். இப்போ இது நல்லா கலந்தாச்சு, இது இருக்கட்டும். இது நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் ஒரு 4 பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். பூண்டு சேர்க்கறது தான் இந்த ரைஸ்க்கே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததும் இதில் வந்து 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி வந்து சேர்க்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் 2 தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ தக்காளி எண்ணெயிலேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்திருக்கு. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா தூள் சேர்க்கணும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மசாலா தூள் எண்ணெயிலேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலாலாம் சேர்த்ததுனால நமக்கு பிரியாணிலே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த மசாலாக்கு தேவையான உப்பு மட்டும் நான் இதில் சேர்த்துருக்கேன். ரைஸில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன், முட்டையில் ஆல்ரெடி உப்பு சேர்த்ததுனால இந்த மசாலாக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கி வந்ததும் இது ஓரமாக இருக்கட்டும். இந்த சைட்லேயே முட்டையை வந்து ஊற்றிடலாம். கலந்து வச்ச முட்டையை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். முட்டை வந்து டக்குன்னு குக் ஆகி வந்துடும். நம்ம மசாலாவோட முட்டையை டைரெக்டாக சேர்த்துடக்கூடாது. சைடில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாவோட சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு முட்டை எல்லாம் கரெக்டாக குக் ஆகி வரும். இப்போ இந்த மசாலாவோட இதை நல்லா கலந்துடணும். இந்த மாதிரி மசாலாவோட முட்டை நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிங்கன்னா முட்டையோட மசாலா நல்லா கலந்து வந்துடும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடணும்.
அவ்வளோதான். இப்போ முட்டை மசாலா வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ரைஸ் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த முட்டையோடு சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் சாதாரண சாப்பாட்டு அரிசி கூட இதே மெத்தடில் செய்யலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேமில் இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டால் போதும். ரைஸோட மசாலா எல்லாம் நல்லா இறங்கிரும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். முட்டையில் ஆல்ரெடி 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்ததுனால 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் கடைசியாக சேர்க்கணும். கடைசியாக மிளகுத்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை மெதுவாக அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை சாதம் வந்து ரெடி ஆயிட்டு. காய்கறி இல்லாத சமயத்தில் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு முட்டை சாதம் Recipe. ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டை சாதம் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த முட்டை சாதம் Recipe வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.